அனைவருக்கும் வணக்கம். தமிழகமெங்கும் பெரியாரின் புகழையும் அண்ணாவின் புகழையும் கொண்டு சேர்த்த திராவிட கழகங்கள் இந்திய சுதந்திரத்துக்காகவே பாடுபட்டு தனது வாழ்நாள் முழுவதையும் தங்களது பொருளாதாரத்தையும் இழந்து நாட்டுக்காகவே வாழ்வை அர்ப்பணித்த சுதந்திர போராட்ட தியாகிகளின் வரலாற்றையும் அவர்களின் திரு உருவ படங்களையும் மக்களிடம் கொண்டு சேர்த்ததா என்றால் இல்லை. ஏன் இல்லை? சுதந்திர போராட்ட தியாகிகளின் வரலாற்றை மக்களிடம் கொண்டு சென்றால் திராவிட கழக தலைவர்களின் வரலாறு மக்களிடம் எடுபடாது என்பதாலா? இல்லை. சுதந்திர போராட்ட வீரர்களின் வரலாற்றை மக்களிடம் கொண்டு செல்லும்போது இங்குள்ள தமிழக மக்கள் தேசியத்தோடு ஒன்றிவிடுவார்கள் என்பதாலா? இல்லை. சுதந்திர போராட்ட வீரர்களின் வரலாறை சொல்லும்போது நமக்கென்று ஒரு குறியீடு இருக்காது, திராவிடத்துக்கென்று ஒரு முகம் இருக்கிறாது இருக்காது. திராவிட முகமான பெரியாரை தான் நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதாலா? எப்படியோ பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தில் சிறிதேனும் சுதந்திரத்துக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்த இந்த தலைவர்களுக்கும் கொடுக்கலாம் அல்லவா? நேற்றைய தினம் சுதந்திர போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவா அவர்கள் பிறந்த தினம். முதல்வர் தனது எக்ஸ்தலத்தில் கூட சுப்பிரமணிய சிவா அவர்களை நினைவு கூறவில்லை. பெரியார் பிறந்த நாளுக்கு முழுபக்க அளவில் பத்திரிகையில் விளம்பரம், அமைச்சர் முதல் முதல் கொண்டு கடைநிலை ஊழியர் வரை மரியாதை. பெரியார் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதற்கான ஏதேனும் குறிப்பு இருக்கிறதா என்றால் இல்லை. சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம் என்று பேசினார், எழுதினார், சில போராட்டங்களில் கலந்து கொண்டார். அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள், ஏனென்றால் உங்களது அரசியல் இயக்கத்தின் தாய் கழகத்தின் தலைவர் அவர். ஆனால் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் சிறிதளவும் முழு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அல்லவா? சுப்பிரமணிய சிவா அவர்கள் இரண்டு முறை ஆங்கில அரசுக்கு எதிராக போராடியதால் ராஜதுரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடுங்காவல் தண்டனையில் சிறையில் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேல் சிறையில் எண்ணற்ற கொடுமைகளை அனுபவித்தவர். சிறையில் இருக்கும்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் கொடிய நோயான தொழுநோய் தொழுநோய் அவரை தாக்கியது. தொழுநோய் தாக்கிய போதும் சுதந்திரத்துக்காகவே தனது குரலை குரலையும் தனது உடலையும் அர்ப்பணித்தவர். சுப்பிரமணிய சிவா அவர்கள் தொழுநோய் தாக்கிய ஒரே காரணத்தால் அவரை பேருந்திலும் ரயிலிலும் பயணம் செய்ய அனுமதிக்கவில்லை ஆங்கிலேய அரசு. இருந்தாலும் சுப்பிரமணிய சிவா அவர்கள் கொடிய கொடியதோர் வியாதி கொள்ளுது என்னை, ஆனாலும் என் தேசத்தை நாசம் செய்யும் கொடியவர்கள் தீயவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றும் வரை ஓய மாட்டேன் ஒழிய மாட்டேன் என தொடர்ந்து விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள். சுப்பிரமணிய சிவா அவர்கள் மேடையில் பேசும்போது, இந்தியா ஒன்றே மனப்பூர்வமாக நினைத்தால் இந்தியா ஒன்றுதான், எல்லா வேற்றுமைகளையும் மறந்து ஒற்றுமையாய் திட சித்தத்து திட சித்தத்துடன் நம்புவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே இந்தியா ஒன்றே, இந்தியா ஒன்றுன்னு நம்புவோம், எல்லா வேற்றுமைகளையும் மறந்து திட சித்தத்துடன் நம்புவோம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய திராவிட கழகங்கள் என்ன சொல்லுது? ஒன்றியம், இந்தியா வந்து ஒரே நாடு இல்லை, ஒன்றியம், ஒன்றிய பல மாநிலங்களால் அமைந்தது தான் இந்தியா அப்படின்னு சொல்லுது. எவ்வளோ ரத்தமும் சதையுமா சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர் இருந்திருக்காங்க. உங்களுக்கு அந்த சுதந்திரத்தில் உள்ள கஷ்டங்கள் தெரியாதனால நீங்கள் இன்னைக்கு ஒன்றியம் குன்றியம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
பெரியார் தான் சாதிக்கு எதிராக இருந்தார், பெரியார் வந்தப்பறம் தான் சாதி கட்டமைப்பு ஒழிச்சார், பெரியார் மட்டும்தான் சாதிக்கு எதிராக பேசினார்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த சுப்பிரமணிய சிவா என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, சாதிக்கு எதிராக, சாதிக்கும் மதத்துக்கு எதிராக. எனது மதம் பாரதிய மதம், எனது சாதி பாரதிய சாதி, எனது தாய் பாரத மாதா, எனது தொழில் ஞான பிரச்சாரம், நாட்டுக்கு உழைத்தல், பரிபூர்ண சுதந்திரமே எனது லட்சியம் என சுப்பிரமணிய சிவா எப்பவும் பேசினாலும் மேடையில் பேசும்போது இதான் பேசுவார். சுப்பிரமணிய சிவாவை பற்றி மகாகவி பாரதி சொல்றாரு, சிவம் பேசினால் சவமும் எழுந்துவிடும். அவ்வளவு உணர்ச்சிகரமாக சுதந்திரத்துக்காக மேடைகளில் பேசினவர் சுப்பிரமணிய சிவா. இன்றைய தொழிற்சங்கங்களுக்கெல்லாம் முன்னோடி யாருன்னா சுப்பிரமணிய சிவா தான். சுப்பிரமணிய சிவாவுக்காக தான் இந்தியாவிலேயே முத முதல்ல ஒரு அரசு தொழிற்சாலையை வேலை நிறுத்தம் பண்ணிச்சுன்னா அது சுப்பிரமணிய சிவாவுக்காக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருடத்தில் மார்ச் பன்னெண்டுலேருந்து பத்தொம்போது வரை தூத்துக்குடி பவள தொழிற்சாலையில் வேலை நிறுத்தம் பண்ணாங்க சுப்பிரமணிய சிவா அவர்களை ஆங்கிலேய அரசு கைது பண்ணதுனால. சுப்பிரமணிய சிவா நாற்பத்தி ஓராவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உடல்நலை குறைவால் தருமபுரி மாவட்டம் பாப்பராப்பட்டியில் அவர் சொந்தமாக நிறுவன பாரதபுரம் என்ற இடத்துல காலமானார். காலமானபுரம் அங்கே ஒரு கோயில் கட்டணும், பாரத மாதாவுக்கு ஒரு கோயில் கட்டணும், சர்வ மதம் எல்லா மக்களும் வந்து வழிபடக்கூடிய வகையில் ஒரு கோயில் கட்டணும்னு நினைச்சாரு. அந்த கோயிலை கட்டியிருக்காரு. ஆனால் அந்த கோயில் தற்சமயம் அதை தொடர்ந்து கூட வழிபாடு பண்ண கூட இன்றைய திராவிட ஆட்சியில் கட்டுப்பாடு இருக்குது. இதே போன்று நாட்டுக்காக உழைத்த அந்த மகான்கள் வாழ்க்கை வரலாற்றை இந்த இளைஞர்களிடமும் மக்களிடமும் கொண்டு செல்லுங்க. நன்றி, வணக்கம்.